பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள், கிரக வழிபாடுகள் செய்வதற்கு நாள் நேரம் பார்க்க வேண்டுமா?
கண்டிப்பாக. இப்ப நீங்க எல்லா டைம்லயும் பிராயச்சித்தத்தை பண்ண முடியாது இல்லையா? நம்மளுடைய அதற்கான நேர காலம் என்பது வர வேண்டும். கிரக நிலைகளும் அதற்கு நமக்கு துணையாக இருக்க வேண்டும். ஸோ பிராயச்சித்தம் பண்றதுக்கும் நேரங்காலம் பார்க்கணும். நமக்கு பரிகாரம் பண்ணும்போது நம்மளுடைய நட்சத்திரத்திற்கு ஏற்றாற் போல தாரா பலன் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கணும். அன்னைக்கான திதி நல்லதா இருக்கா? இப்ப நம்ம திருமணத்திற்காக ஒண்ணு பண்றோம், அப்ப அன்னைக்கு திதி என்ன? அடுத்தது நம்ம வந்து ஒரு கடன் பிரச்சனைக்காக ஒரு ஹோமம் பண்றோம், இல்ல நம்மளுடைய ஆயுஷ் ஹோமம் வந்து பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். இது எல்லாத்துக்குமே நம்மளுடைய நட்சத்திரம் அண்ட் அன்றைய திதி, அன்னைக்கு இருக்கக்கூடிய யோகம், இது எல்லாமே முக்கியமானதுதான். ஸோ பிராயச்சித்தம் பண்ணாலும் சரி, பரிகாரம் பண்ணாலும் சரி, இல்ல கிரக வழிபாடுகள் நீங்க போய் பண்றீங்க அப்படின்னாலும் அன்றைய நாளில் நமக்கு எந்த கிரகத்தை வழிபாடு செய்தால் நல்லது அப்படிங்கிறத பார்த்துட்டு பண்ணா முழுமையான பலனை பெறலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.